தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. BE STRONG என்கிற இந்த தொகுப்புகள் மூலமாக கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு வருவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த வார்த்தைகள் அநேகருடைய வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதமாய், பிரயோஜனமுள்ளதாய், அவர்களை வழி நடத்தக்கூடியதாய் அது காணப்படுகிறதற்காக இதன் மூலமாய் அநேக சாட்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தயவுகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவஜனமே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை உண்டு. நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். சகரியாவின் புஸ்தகத்திலே 9ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே வாசிக்கிறோம். நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்கிறதான வார்த்தையே. தேவ ஜனமே, இன்றைக்கு சிறைகளாக்கப்பட்ட அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் உண்டு. சிறைகள் ஆக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கைகள் அநேகம் உண்டு. பாவத்தினால் சிறை, தங்களுடைய வியாதியினால் சிறை, வாழ்க்கையில் வருகிறதான பண பிரச்சனைகளினால் சிறை, தங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான சிறையின் அனுபவங்கள் என்று சொல்லி பார்க்க முடியும். அநேகருடைய வாழ்க்கைகள் சிறைகளின் அனுபவத்திலே இருக்கிறதை நாம் உணர முடியும். இன்று தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, அந்த சிறையில் இருக்கிறதான உன் வாழ்க்கையில், சிறையில் அனுபவத்தில் இருக்கிறதான உன்னுடைய உள்ளத்தில் அங்கே ஒரு நம்பிக்கையை தேவன் மீது நீ வைத்திருக்கிறாயே. ஆண்டவர் சொல்லுகிறார், நம்பிக்கை உடைய சிறைகளே, நீ அரணுக்கு திரும்புவாயாக, அரணுக்கு திரும்புவாயாக. அரண் என்று சொல்லும் பொழுது தேவனுடைய நாமம் நமக்கு அரணாய் இருக்கிறது. தேவனுடைய நாமம் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய அடைக்கலமாய் அது இருக்கிறது. பெரிய அரணாக, பாதுகாப்பாக அது இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்டதான சிறைகளுக்குள்ளாக இருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நம்பிக்கை உடையவர்களே, அரணுக்கு திரும்புங்கள், தேவனாகிய கர்த்தருக்குள் திரும்புங்கள், ஆண்டவருக்குள்ளே திரும்புங்கள். தேவனாகிய கர்த்தர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? இரட்டிப்பான நன்மையை உன் வாழ்க்கையில் தருவாராக. இரட்டிப்பான நன்மையை உங்கள் வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் அளிப்பாராக. அதை தான் வசனம் சொல்லுகிறது, இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன் என்பதை உங்கள் வாழ்க்கையில் தான் தேவனாகிய கர்த்தரோ இரட்டிப்பான நன்மையை கொடுக்க விரும்புகிறார். அதை இன்றைக்கே உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க விரும்புகிறார். செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு. நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். இன்றைக்கு பல அரணுக்குள்ளே அகப்பட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கை, பல அரணுக்குள்ளாக அகப்பட்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு இயேசு என்கிற நாமத்தின் அரணுக்குள்ளே கடந்து வாருங்கள். அந்த நாமம் பலத்த துருகமாக, அந்த நாமம் உங்களுக்கு பலத்த அடைக்கலமாக, அந்த நாமம் உங்களுக்கு வேண்டிய விடுதலையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவாராக, உங்களை நடத்துவாராக. கர்த்தருடைய நாமம் உங்கள் வாழ்க்கையில் மகிமையாய் அது விளங்குவதாக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, சிறைகளுக்குள்ளே இருக்கிறவருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற அந்த நம்பிக்கை அரணாகி இயேசுவுக்குள்ளே திருப்பப்படும் பொழுது ஒரு மாற்றத்தை அவருடைய வாழ்க்கையில் தருவீராக. நன்மையை தருவேன், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன் என்று சொன்னவர் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கே இரட்டிப்பான நன்மை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, உடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை தந்து ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. அரணுக்கு திரும்புங்கள், அரணுக்கு திரும்புங்கள். God bless you. God bless you.